இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி தடபடலான விருந்து தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான சாப்பாடு தாங்க. ஆனால் சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. கோலா மீனும் இறாலும் தாங்க. கோலா மீன் குழம்பு, இறாலு வறுவலுங்க. ஆனால் கோலா மீன் வந்து சில பேர் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் விறுவிறுப்புத்தன்மை இருக்கும்னு. அதை செய்கிற விதத்தில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த குழம்பை விட தேங்காய் மாங்காய் அரைச்சி சேர்த்து செஞ்சாதாங்க அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மீனை வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு நம்ம சேர்க்கணுங்க மீன். அதுக்கு எப்போதும் போல தாங்க புளி ஊற வச்சு நம்ம நார்மலாக மீன் குழம்பு எப்படி கூட்டி கரைச்சி வைப்போமோ அதே தாங்க நான் கரைச்சி வச்சுருக்கேன் இந்த குழம்பு. இறால் பார்த்திங்கன்னா பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு போட்டு சேர்த்து வறுக்க போகிறாங்க. அது சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் விட்டு வே வெங்காய வடகம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு குழம்ப நம்ம கூட்டி வச்சதை சேர்த்துற வேண்டியதான். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா சுருளாக வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இறாலை வந்து ரொம்ப இதில் வதக்கக்கூடாதுங்க. அப்புறம் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். அப்படியே குழம்பு இந்த பக்கம் சலசலன்னு கொதிக்குது பாருங்க. இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூளுங்க சேர்த்து கொஞ்சம் உப்பு நான் முன்னாடியே சேர்த்துட்டேங்க. இறால், இதுக்கு பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து வறுத்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி இறாலை வறுத்து வச்சு சாம்பார், ரசம் சாதத்தோடலாம் சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு மாங்காய் போட்டு, இதுக்கு தேங்காய் வந்து சில பேர் அப்படியே அரைச்சி சேர்ப்பாங்க. நான் வந்து தேங்காய் பால் முத பாலாக அப்படியே எடுத்து இதில் சேர்த்து ஒரு அப்படியே லைட்டாக ஒரு கிண்டை கிண்டி விட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை சேர்த்துடணுங்க. மீன் வந்து ஒரு கொதி விட்டால் போருங்க, உடஞ்சி போயிடும். அப்படியே அதில் பச்சை கருவேப்பிலையை சேர்த்து அது ஒரு கொதி வந்ததும் எப்படி இருக்கு பாருங்கள், மீன் சூப்பராக இருக்குங்க. அந்த பக்கமும் இறால் ரெடி ஆகிட்டு இதில் கடைசியாக கொஞ்சோண்டு சோம்பு தூள் சேர்த்து ஒரு பெரட்டை பெரட்டி விட்டு எடுத்துட வேண்டியதான். இந்த பக்கம் நான் பார்த்தேன்னா ஒரு மூணு மீனை வறுத்து சாப்பிட்ருவோன்ட்டு அதையும் வறுத்துட்டாங்க. என்ன தான் இவ்வளோ குழம்பு இவ்வளோ ரெடி பண்ணாலுங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்குதுங்க அந்த சட்டியை பரட்டுறது. அது உருளைக்கிழங்கு இறாலெல்லாம் போட்டு வறுத்த வானலை பரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குமா. அந்த இறாலை எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுட்டு கைப்பிடி சோறையும் போட்டு அதில் ஒரு பரட்டை பரட்டி ஒரு துண்டு மீனையும் வச்சு பிடிச்சி விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னா பாருங்களேன். இதை மாதிரி சாப்பிட்ட அனுபவம் யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நாளை சந்திப்போம்.